Hi guys, welcome back to Ajay vlogs. இந்த வீடியோவில் 1948லேருந்து ஆரம்பித்த ஸ்ரீ ராமஜெயம் பஸ் சர்வீஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா நார்த் தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா நிறைய பஸ் ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
காஞ்சிபுரத்துலேருந்து சென்னை, சென்னையிலேருந்து வந்தவாசி, கிருஷ்ணகிரியிலேருந்து திருவண்ணாமலை, வேலூர்லேருந்து திருவண்ணாமலை. இந்த பஸ்ஸு நான் இப்போ போட்டிருக்கிறது வந்து திருவண்ணாமலையிலேருந்து போளூர் தாணிப்படி போகும். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த வண்டி இப்போ தான் பில்ட் பண்ணியிருக்காங்க. எந்த கோச்சில் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா எஸ்பி கோச் கரூரில் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, ராமஜெயம் ட்ராவல் பண்ணியிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
தாமரை பூவுக்கும் மாமனா அள்ளினே.
Come on.
தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை. மாமன அள்ளினி தாவணி போட்டுக்க மச்சினி யாரும் இல்லை. கண்டபோதே இந்த மூஞ்சி நிறைஞ்சு போச்சு நெஞ்சுக்குள்ள. தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை. மாமனா அள்ளினி தாவணி போட்டுக்க மச்சினி யாரும் இல்லை. நிலக்கரையை அழிச்சாலும் உன்னை திருத்த முடியாது. புரட்டி போட்டு அடிக்காம ஆமை ஓடு உடை.